Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமையும் கனம் உண்டாவதாக. காலையிலே உங்களை சந்திக்கிற சந்தோஷம். இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துறேன். எபிரெயர் எட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். அந்த நாட்களுக்கு பின்பு நான் இஸ்ரவேல் குடும்பத்தாரோடே பண்ணும் உடன்படிக்கையாவது, என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய மனதிலே வைத்து அவர்களுடைய இருதயங்களில் அவைகளை எழுதுவேன். நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள். அந்த நாட்களுக்கு பின்பு நான் இஸ்ரவேல் குடும்பத்தாரோடே பண்ணும் உடன்படிக்கையாவது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அந்த நாட்களுக்கு பின்பு இஸ்ரவேல் குடும்பத்தாரோடே ஆண்டவர் பண்ணுகிற உடன்படிக்கையா. ஆமென். இது இஸ்ரவேல் குடும்பத்தாரோடு மாத்திரமல்ல, யாரெல்லாம் இந்த இஸ்ரவேலின் தேவனை ஏற்றுக்கொண்டார்களோ, இஸ்ரவேலின் தேவனை சேவிக்கிறார்களோ, நீங்களும் நானும் கூட அந்த குடும்பம்தான். இந்த குடும்பத்தோடு ஆண்டவர் பண்ணுகிற உடன்படிக்கை என்னவென்றால், என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய மனதிலே வைத்து, அவருடைய பிரமாணங்களை அவர் நம்முடைய மனதில் வச்சு, அதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பிரமாணங்களை அவர்களுடைய மனதிலே வைத்து, ஆமென். கர்த்தர் தம்முடைய பிரமாணங்களை நம்முடைய மனதிலே வைக்கிறவராக இருக்கிறார். அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். பிரமாணங்களை நம்முடைய மனதிலே வைக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். பிரமாணங்களை, என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய மனதிலே வைத்து, ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிற இந்த வேத புஸ்தகம் நம்முடைய கையில் இருக்கிறது. ஆனால் இந்த பிரமாணங்களை, இந்த சத்தியங்களை, இந்த உபதேசங்களை, இந்த வேத வசனங்களை ஆண்டவர் நம்முடைய மனதில் வைக்கிறவராக இருக்கிறார். இந்த பிரமாணங்களை நான் மனதிலே வைத்து, பிரமாணங்களை அவர்களுடைய என்னுடைய மனதிலே கடவுள் அவருடைய வசனங்களை வைக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவருடைய வசனங்களால் என்னுடைய மனதை அவர் நிரப்ப வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவருடைய வார்த்தைகளால் என் மனதை அவர் நிரப்ப வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். மனதிலே வைத்து அவருடைய இருதயங்களில் அவைகளை எழுதுவேன். அவர்களுடைய இருதயங்களில் அவைகளை எழுதுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் அந்த வசனங்களை, வார்த்தைகளை, சத்தியங்களை, உபதேசங்களை இருதயத்தில் எழுதுவார். இருதயத்தில் எழுதுவார்னா என்ன? இந்த இருதயத்துல நம்மளை அறியாமலேயே அவருடைய வார்த்தைகள் வந்து நிரம்பும். நம்மளை அறியாமலேயே நிறைய வசனங்கள் நம்ம இருதயத்துக்குள்ள வந்து நிரம்பும். நம்மளை அறியாமலேயே நம்முடைய இருதயத்துக்குள்ள நிறைய வேத வசனங்கள் வந்து நிரம்பும். படிக்க படிக்க அந்த வசனங்களை ஆண்டவர் இருதயத்துக்குள்ள வைப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எழுதுவார் ஆண்டவர். கற்பலகையில எழுதினவர் நம்முடைய இருதயத்துல எழுதுவார்.
அன்றைக்கு தரையில குனிந்து எழுதினவர் நம்முடைய இருதயத்திலே எழுதுவார். தேவனுடைய விரல் நம்முடைய இருதயத்திலே அதை எழுதும், எழுதுவார். நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள். ஆண்டவர் நம்முடைய தேவனாயிருப்பாராம். அதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நான் அவர்கள் தேவனாயிருப்பேன். ஆமென். நான் அவர்கள் தேவனாயிருப்பேன். ஆண்டவருக்கு மகிமை. ஆண்டவர் நம்முடைய தேவனாயிருப்பார். ஆண்டவர் நம்முடைய தேவனாய் இருப்பார். நான் அவர்களுடைய தேவனாயிருப்பேன். ஆமென். அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள். அவர் நம்முடைய தேவனாயிருப்பார். நாம் அவருடைய ஜனங்களாய் இருப்போம். ஏனென்றால் அவருடைய பிரமாணங்களை நம்முடைய இருதயத்திலே எழுதி வைக்கிற தேவன் அவர். ஆமென். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த வேளைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் மூலமாய் உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். இந்த நேரத்தில் எங்களை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். பிரமாணங்களை எங்கள் இருதயத்தில் எழுதுகிற ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு உடன்படிக்கை பண்ணுகிறீர், அதற்காக நன்றி. உம்முடைய ஜனங்களை ஆசீர்வதியும், இந்த வார்த்தைகள் மூலமாய் பேசும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், வழி நடத்துவார். ஆமென்.